ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய ராமநவமி நல்வாழ்த்துக்கள். இந்த வசந்த நவராத்திரியோட ஒன்பதாவது நாள் வந்து ராமநவமியோட முடியுமா. இன்றைக்கி வந்து நாம் ராமர் வந்து நவராத்திரி விரதம் இருந்த கதையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? ராமர் வந்து தசரதனுக்கும் கோசலைக்கும் மகனாக பிறந்தார். அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து சீதாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சீதாதேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு கைகேயினோட வரத்தினால ராமர் வந்து வனவாசம் வர வேண்டியிருந்தது. அப்படி ராமரும் சீதை லக்ஷ்மணன் மூணு பேரும் வனவாசம் வரும்போது சூர்பனகையின் தூண்டுதலால் ராவணன் வந்து மாய வேலைகள் செஞ்சு சீதையை வந்து கடத்திக்கிட்டு வந்துடுறான். ராமர் வந்து ரொம்ப கவலையாக இருக்கார். அப்போ வந்து சர்வேஸ்வரனோட கட்டளையின்படி நாரத மகரிஷி வந்து ராமரை பார்த்து, ராமா நீ வந்து கவலைப்படாத, சீதை வந்து இலங்கையில் அசோகவனத்தில் தான் உன்னுடைய நினைப்பாகவே இருக்கா, நீ வந்து தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாத, ராவணனை கொல்றதுக்கு உனக்கு ஒரு உபாயத்தை சொல்கிறேன். இது வந்து ஆஸ்வீஜ மாதம், அதனால் வந்து பராசக்தியோட நவராத்திரி விரதத்தை ஒன்பது நாட்கள் உபவாசம் இருந்து மகேஸ்வரி பூஜையும் ஜபமும் ஹோமமும் செஞ்சாக்கா எல்லா சித்திகளையும் அடையலாம். அதனால் ராவணனை அழிப்பதற்கு ஊக்கத்தோடு தேவியோட நவராத்திரி பூஜையை செய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ராமர் வந்து நாரதர்கிட்ட வந்து அந்த தேவியானவள் யார், என்ன பெருமை படைத்தவள், என்ன உருவம் கொண்டவள், என்ன பெயர் உள்ளவள், அவளுடைய விரதம் எப்படிப்பட்டது அப்படின்லாம் கேட்டாங்களாம். உடனே நாரதரும் வந்து தேவியோட சக்தியையும் நவராத்திரி விரத முறைகளையும் மகிமைகளையும் சொன்னாராம். அவர் சொன்னபடியே ராமரும் ரொம்ப உற்சாகத்தோடு தேவி விரதத்துக்குரிய பொருட்களை எல்லாம் சேகரித்து நாரதரையே வந்து குருவாக வச்சு மால்யவான் அப்படிங்கிற மலையில் தேவிக்கு வந்து விதிமுறைப்படி பூஜை செய்தாராம். பராசக்தியான தேவி ரொம்ப சந்தோஷப்பட்டு அஷ்டமி தினத்தன்னைக்கு நள்ளிரவு வேளையில் அந்த மலை உச்சியில் சிம்ம வாகனத்தில் காட்சி கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறமேட்டு தேவி வந்து ராமர்கிட்ட சொன்னாங்களாம், ராமா நீ செஞ்ச இந்த பூஜையிலையும் விரதத்துலேயும் நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டேன், உனக்கு வேண்டதை கேளு. முன்னொரு சமயம் நீ வந்து மச்சமாக பிறந்த அரக்கர்களை அழித்து தேவர்களை காத்தாய். அதுக்கப்புறம் கூர்ம அவதாரம் எடுத்து மந்திரகிரியை தூக்கி மத்தாக நாட்டி தேவர்களை காத்தாய். வராக அவதாரம் எடுத்து கோர தந்தத்தால் பூமியை தூக்கி நிறுத்தி வைத்தாய். நரசிம்மமாக வெளிப்பட்டு இரண்யனை கொன்று உன் பக்தனான பிரகலாதனை காத்தாய். இந்திரனுக்கு சகோதரனாகி தேவர்களுக்கு நன்மை செய்வதற்காக வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியை பாதாளத்தில் அழுத்தி அடக்கினாய். ஜமதக்கினி முனிவருக்கு மகனாக பிறந்து பரசுராமர் என்று பெயர் பெற்று சத்திரியர்களின் பூமியை எல்லாம் காசிப்பு முனிவருக்கு தானமாக கொடுத்தாய். இப்பொழுது தசரதனுக்கு மகனாக பிறந்து ராவணனை அழிக்கப் போகிறாய். நீ விஷ்ணுவின் அம்சமாக வந்தது போல் இந்த வானர கூட்டங்களும் தேவர்களின் அம்சமே ஆவார்கள். உனக்கு உதவியாக இருக்க என்னுடைய சக்தி அம்சத்தை வழங்குகிறேன். உன் தம்பி லக்ஷ்மணன் ஆதிசேஷனின் அம்சமாகையால் அவன் இந்திரஜித்தையும் நீ ராவணனையும் வசந்த காலத்தில் வென்று சுகமாய் அயோத்திக்கு சென்று அநேக ஆண்டுகள் அரசாட்சி செய்து பரமபதத்தை அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்களாம். ராமருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாயி அநேக தான தர்மங்கள்லாம் செஞ்சாராம். நாரதருக்கு நன்றியும் தெரிவித்தாராம். நாரதரும் ராமா உனக்கு மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு ஆசி கூறிட்டு அவரும் போயிட்டாராம். ராமர் வந்து விஜயதசமி அன்னைக்கு தம்பி மற்றும் வானரப்படை சேர்ந்து இலங்கைக்கு போய் ராவணனை அழிச்சிட்டு சீதையை மீட்டு அயோத்திக்கு வந்து அரசாட்சி செஞ்சாராம். இந்த கதையெல்லாம் வந்து யார் யாருக்கு சொல்கிறாங்க? ஜனமேஜயனுக்கு வந்து நம்மளுடைய வியாசர் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து வியாசர் சொல்கிறாராம், இந்த உலகத்தில் வந்து எவ்வளவோ புராணங்கள் இருக்குது, ஆனாலுமே இந்த தேவி பாகவதத்துக்கு ஈடானது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காராம். அப்படியாப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தேவி பாகவதத்தில் இருக்கிற சக்திகளை பற்றி இந்த ஒன்பது நாட்களும் வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தானே. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்களும் தேவி பாகவதம் கதையை படிங்க. அப்படி படிக்கிறதோடு மட்டும் இல்லாத உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் இந்த கதைகள் எல்லாம் எடுத்து சொல்லுங்கள். சொல்லாமா? ராமர் பிறந்த இந்த நல்ல நாளில் எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ ராமபிரானியும் சீதாதேவியும் நம்ம வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna. Ramar வந்தாராம், எங்கள் ராமர் வந்தாராம், மிதிலை சென்றுதான் வில்லை வளைத்தாராம், வில்லை வளைத்த ராமருமே சீதையை மணந்தாராம், சீதையை மணந்த ராமருமே காடு சென்றாராம், காடு சென்ற ராமருமே சீதையை பிரிந்தாராம், சீதையை பிரிந்த ராமருமே போர் புரிந்தாராம், போர் புரிந்த ராமருமே சீதையை மீட்டாராம், சீதையை மீட்ட ராமருமே அயோத்தி வந்தாராம், அயோத்தி வந்த ராமருமே அரியணை அமர்ந்தாராம்.